சமீப காலமாக இந்தியாவில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி வருகின்றன. புதிய மற்றும் வினோதமான திருமண ட்ரெண்ட் ஒன்று நாடு முழுவதும் வைரலாகி வருகிறது. அதுதான் போலி திருமணம், அதாவது Fake Wedding. போலி திருமணத்தில் திருமணம் நடக்கும், ஆனால் உண்மையாக நடைபெறாது. ஒரு திருமணத்தில் நடப்பது போலவே எல்லா விதமான கொண்டாட்டங்களும் இருக்கும். திருமணம் செய்து கொள்ள விரும்பாத அல்லது திருமணம் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள், காதல் தோல்வி, சமூக அழுத்தம் போன்ற பொறுப்புகளை விரும்பாத இளைஞர்கள் மத்தியில் இந்த ட்ரெண்ட் வேகமாக பரவி வருகிறது. போலி திருமணம் என்பது ஒரு வகையான கொண்டாட்டம். ஒரு திருமண நிகழ்ச்சியில் என்னவெல்லாம் இருக்குமோ, அலங்காரம், இசை, விருந்தினர்கள், உடை, நடனம், பார்ட்டி மற்றும் திருமண விருந்து என்று அனைத்துமே இங்கு இருக்கும். ஆனால் இங்கே உண்மையான மணமகன், மணமகள், திருமணச் சடங்குகள், முகூர்த்தம் போன்றவை இருக்காது. ஒரு பொழுதுபோக்குக்காக நடத்தப்படும் ஒரு திருமணம் போன்ற விழாதான் போலி திருமணமாகும். செயற்கையான திருமண கொண்டாட்டம் போன்றவை எங்கிருந்து தொடங்கியது என்று பார்க்கும்போது, போலி திருமணங்கள் முதலில் தென்கொரியாவில் 2010ஆம் ஆண்டு தொடங்கியுள்ளது. தென்கொரியாவில் இருந்து ஜப்பான் மற்றும் சில ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவி தற்போது இந்தியாவின் புனே, பெங்களூரு, டெல்லி போன்ற மெட்ரோ நகரங்களில் பிரபலமாகி வருகின்றன. இந்தியாவில் திருமணம் என்பது சாதாரண கொண்டாட்டம் என்ற கண்ணோட்டத்தில் பார்க்கவே முடியாது. இது ஒரு குடும்பங்களின் முக்கிய நிகழ்வாகவும் பாரம்பரிய நிகழ்வு என்று பல கண்ணோட்டங்களில் மிக மிக முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. கால மாற்றத்திற்கு ஏற்ப திருமணம் பற்றிய அணுகுமுறை மாறி வந்தாலும் போலி திருமணங்கள் பிரபலமாவது ஆச்சரியமாக இருக்கிறது. சமூக ஊடகங்களில் பிரபலமாக விரும்பும் இன்றைய இளைஞர்கள் இதை செய்கின்றனர். குடும்பத்தில் மட்டுமில்லாமல் சமூகத்தில் எதிர்ப்பு தெரிவிப்பவர்களுக்கு இது கிளர்ச்சியூட்டும் வாய்ப்பாக காணப்படுகிறது. திருமணம் செய்ய விருப்பமில்லை, ஆனால் திருமணம் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ள விரும்பும் ஆவல் கொண்டவர்கள் போலி திருமண ட்ரெண்டை ஆதரிக்கின்றனர். ஜென் இசட் இளைஞர்கள் தங்களின் மகிழ்ச்சிக்கும் சுதந்திரத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். திருமணம் இல்லை என்றாலும் தமக்காக ஒரு பெரிய கொண்டாட்டம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். போட்டோ ஷூட்டுகள், மெஹந்தி, சங்கீத், பார்ட்டி என அனைத்தும் உண்மையான திருமணத்தில் எப்படி நடக்குமோ அதுபோலவே நடக்கும். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் போட்டோ ஷூட் எடுத்து அதை சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொள்கின்றனர். டெஸ்டினேஷன் வெட்டிங் முதல் பெரிய செலவு செய்து பிரம்மாண்டமாக செய்யப்படும் திருமணம் வரை மக்கள் தங்கள் விருப்பம் அல்லது ட்ரெண்டுக்கு ஏற்ப தீமை தேர்ந்தெடுக்கின்றனர். போலி திருமணத்தின் செலவு அதை எவ்வளவு ஆடம்பரமாக நடத்த விரும்புகின்றீர்களோ அதை பொறுத்து மாறுபடும். பொதுவாக 50,000 முதல் பல லட்சம் வரை செலவாகலாம்.
இதில் திருமணம் நடக்கும் இடம், அலங்காரம், இசை, உணவு, திருமண உடைகள் மற்றும் போட்டோஷூட் போன்ற விஷயங்கள் அடங்கும். சிலர் வீட்டில் எளிமையான முறையில் ஏற்பாடு செய்யும் போது செலவு குறைவாக இருக்கும். டெல்லி போன்ற பெரிய நகரங்களில் பல நிகழ்வு நிறுவனங்கள் மற்றும் உணவகங்கள் நுழைவு கட்டணத்தோடு போலி திருமணங்களை ஏற்பாடு செய்கின்றன. இதில் திருமண உடையில் வர வேண்டும் என்பது நிபந்தனையாகவும் உள்ளது. போலி திருமண பார்ட்டிகளின் புகைப்படங்களும் ரீல்ஸ்களும் சமூக ஊடகங்களில் வைரல் குறித்து இந்திய சமூகம் இரண்டு விதமான கருத்துக்களை கொண்டுள்ளது. ஒரு சிலர் இது மிகவும் வேடிக்கையானது என்றும் ஆனால் நீண்ட காலம் நீடிக்காது என்றும் நம்புகின்றனர். இன்னும் சிலர் இன்றைய தலைமுறை தவறான பாதையில் சென்றுவிட்டதென்றும் போலி திருமணம் போன்ற விஷயங்கள் இந்தியாவில் திருமணத்தின் கலாச்சார முக்கியத்துவத்தை கேலி செய்வதாகவும் கருதுகின்றனர். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன் வேணுகோபால்.